ஹை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி Virumbi Unnalam சேனலில் ஒரு சிம்பிளான லஞ்ச் மெனு என்னென்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளான சாப்பாடு தான், ஆனால் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணிக்கிறலாம். உருளைக்கிழங்கு நல்லா தோலை எடுத்துகிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு நல்லா தண்ணியில் போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா அப்படியே ஊற வச்சிடலாம். அடுத்து நல்லா கழுவிட்டு தண்ணி வடிச்சிட்டு ஒரு பவுலில் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம அரை டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்து நல்லா ஒரு டீஸ்பூன் அளவு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இதோடவே 10 பல் பூண்டை வந்து நல்லா அப்படியே இடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா வந்து ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஒரு 10 நிமிஷம் வந்து இதை அப்படியே ஊற வச்சிடலாம். இந்த மாதிரி ஊற வைக்கும்போது நமக்கு உருளைக்கிழங்கு பொரியல் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் என்னுடைய சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ நல்லா பெரட்டி ஊற வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து நல்லா வறுத்து எடுத்துடலாம். இப்போ ஒரு அகலமான கடாயில் வந்து எண்ணெய் சேர்த்துக்குங்க. இதில் வந்து கொஞ்சம் கடுகு சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடித்து வந்ததுக்கப்புறமா இதில் வந்து நம்ம கொஞ்சம் சீரகமும் சேர்த்துக்கலாம். சீரகம் சேர்க்கும்போது உருளைக்கிழங்கு பொரியல் வந்து நல்லா ஃப்ளேவராக இருக்கும். இப்போ இதோடய வந்து கருவேப்பிலையை சேர்த்துட்டு நல்லா வெடிக்க விடுங்க. இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா இதில் கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பெருங்காயமும் சேர்த்துட்டு நல்லா எல்லாம் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இது நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்குங்க. கலந்து விட்டுட்டு நம்ம ஊற வச்சுருந்தோம் இல்லைங்களா உருளைக்கிழங்கு, அது எல்லாத்தையும் இதில் எடுத்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம நல்லா கலந்து விட்டு செய்யும்போது நமக்கு நல்லாயிருக்கும். இப்போ எல்லா உருளைக்கிழங்கையும் இதில் நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். ஸ்டவ்வை வந்து நல்லா மீடியம்லேயே வச்சுக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி பொரியல்லாம் பண்ணும்போது இரும்பு சட்டி யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லாட்டி உங்கள்கிட்ட வந்து எந்த இதில் வந்து ஒட்டாமல் வருமோ அந்த கடாயை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒன்றா சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா ஒரு தடவை வந்து நம்ம நல்லா எல்லா கிழங்கையும் பெரட்டி விட்டுக்கலாம். நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை நம்ம இந்த மாதிரி கிழங்கை வந்து நல்லா பெரட்டி விடும்போது நமக்கு நல்லா வெந்துடும். மூடி போட்டுலாம் வேக வைக்க வேணாம். நீங்கள் வந்து அப்படியே ஓப்பன்லேயே வச்சு வேக வைங்க. மூடி போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு சீக்கிரமாக வெந்து கிழங்கு வந்து உடஞ்சிரும். அதனால் நீங்கள் ஓப்பன்லேயே வச்சு இந்த மாதிரி நல்லா வேக வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு 2 நிமிஷம் கழிச்சு பார்த்திங்க அப்படின்னா கிழங்கு வந்து ஒரு சைடு நல்லாவே வெந்துருச்சு. இப்போ இதை அப்படியே வந்து லைட்டாக நம்ம பெரட்டி விட்டுக்கலாம். இந்த மாதிரி 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை நம்ம பெரட்டி பெரட்டி விடும்போது நமக்கு கிழங்கு வந்து சூப்பராக வெந்துடும். இந்த கிழங்கு பொரியல் வந்து உங்களுக்கு எல்லா வெரைட்டி ரைஸ்க்கும் நல்லாயிருக்கும். ரச சாதம், தயிர் சாதத்துக்குலாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ஃப்ளேமை வந்து நல்லா கம்மி பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா டேஸ்ட்டாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கிழங்கு ரெண்டு பக்கமும் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இந்த மாதிரி நல்லா அடிப்பிடிக்காமல் நல்லா கிளறி விட்டு எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பரான உருளைக்கிழங்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்களா நல்லா மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம சூப்பரான கீரை கடையில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அரைக்கீரை கடையில் பண்ணுறோம். இந்த கடையில் வந்து சூப்பராக இருக்கும். ஸ்கூலுக்குலாம் நீங்கள் கொடுத்து விடலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. கால் கப் அளவு துவரம் பருப்பும் கால் கப் அளவு பாசிப்பருப்பு எடுத்து நல்லா கழுவிடுங்க. இது கூடவே வந்து ஒரு 20 சின்ன வெங்காயம், 10 பல் பூண்டு எடுத்துக்கலாம். இதோட 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு தக்காளி வந்து இந்த மாதிரி நல்லா சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதோட கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா பருப்பு முங்குற வரைக்கும் நம்ம நல்லா தண்ணி சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். இதோடவே கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்குங்க. அடுத்து இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதை நம்ம ஸ்டவ்வில் வச்சு நல்லா மீடியம் ஃப்ளேமில் 3 விசில் விட்டு எடுத்தோம் அப்படின்னா நமக்கு சூப்பராக வந்து பருப்பு நல்லா வெந்து வந்துடும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா பருப்பு வந்து வெந்து வந்துருச்சு. பருப்பு நல்லா வெந்தது அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து கீரை கடைகளுக்கு வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா ஒரு அகலமான கடாயை எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்சிருந்த பருப்பு எல்லாத்தையும் நம்ம அதில் சேர்த்துக்கலாம். இதில் சேர்த்ததுக்கு அப்புறமா குழம்பு மிளகாய்த்தூள் வந்து 1 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பும் சேர்ந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
குழம்பு மிளகாய் தூள் நம்ம சேர்க்கும் போது நமக்கு கீரையோட ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம சுத்தம் பண்ணி கழுவி வச்சிருந்தாலும் அந்த கீரையை வந்து இதில் சேர்த்துக்கலாம். கீரையை வந்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சமைக்கும் போது நமக்கு கடையில் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இதை நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். எப்பயுமே கீரை சமைக்கும் போது மூடி போட்டு வேக வைக்கக்கூடாது. மூடி போட்டு வேக வச்சிங்க அப்படின்னா சில நேரம் கீரை வந்து நல்லா கசப்பாக மாறிடும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி திறந்து வச்சே சமைங்க. அடுத்து இதில் வந்து கீரையோட கலர் மாறாமல் இருக்கிறதுக்கு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு நம்ம சுகர் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா வதக்கணும். கீரையில் இருக்க தண்ணியிலேயே நமக்கு வந்து நல்லா வேக ஆரம்பிச்சிடும். எக்ஸ்ட்ராலாம் தண்ணி சேர்க்க தேவையில்லை. ஒருவேளை உங்களுக்கு கொஞ்சம் ட்ரையாக இருக்க மாதிரி ஃபீல் ஆச்சு அப்படின்னா நம்ம பருப்பு வேக வச்சிருந்தாலும் அந்த குக்கரை வந்து லைட்டாக அலசிட்டு சேர்த்துக்குங்க. நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி வதக்கும் போது நல்லா தண்ணி விட்டு நமக்கு நல்லாவே வேகும். இப்போ இதை நம்ம நல்லா வேக வச்சுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் கழிச்சு பார்த்தீங்க அப்படின்னா கீரை வந்து நமக்கு இந்த ஸ்டேஜில் இருக்கும். இப்போ கீரை வந்து இன்னுமே கொஞ்சம் நல்லா வெந்தது அப்படின்னா தான் நமக்கு நல்லாயிருக்கும். கீரை சரியாக வேகலை அப்படின்னா நமக்கு வந்து ஃபுட் பாய்சன் ஆகும். அதனால் நல்லா வேக வச்சுக்கோங்க. இன்னும் ஒரு 5 நிமிஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா கீரை வந்து இந்த அளவுக்கு நல்லாவே வெந்துருச்சு. இப்போ அதை நல்லா கிளறி விட்டுருங்க. நல்லா கிளறி விட்டதுக்கப்புறமா இதை வந்து அப்படியே இறக்கி வச்சிடலாம். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இந்த மாதிரி ஒரு கடாயை வச்சுக்கோங்க. இதில் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்குங்க. தேங்காய் எண்ணெய் நல்லா சூடேறினதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் சீரகம், 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதில் வந்து ஒரு 10 சின்ன வெங்காயத்தை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்து நம்ம தாளிக்கும் போது நல்லா வாசமாக இருக்கும். இதோடவே கொஞ்சம் பெருங்காயமும் சேர்த்துக்குங்க. பெருங்காயம் சேர்த்துட்டு இது நல்லா பொரிய விடுங்க. நல்லா செவந்து பொரியணும். அப்போ தான் நமக்கு வாசமாக இருக்கும். கருவேப்பிலை வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்குங்க, இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம வேக வச்சு வச்சிருந்த கீரையில் வந்து இதை அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு மத்தை வச்சு நம்ம சூட்டோட கடையும் போது நமக்கு கீரை வந்து நல்லா மசிஞ்சு வந்துடும். நல்லா மத்தை டைட்டாக பிடிச்சிக்கிட்டு ஒரு 5 நிமிஷம் விடாமல் கடைஞ்சிங்க அப்படின்னா நமக்கு சூப்பராக வந்து நல்லா ஸ்மாஷ் ஆகி வந்துடும். உங்ககிட்ட ஒரு வேளை இந்த மாதிரி மத்து இல்லை அப்படின்னா கீரை நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு அடித்து எடுத்துட்டு அப்புறம் தாளித்து ஊற்றிக்கிருங்க. இப்போ ஃபைனலாக இதில் கொஞ்சம் நெய் ஊற்றி நீங்கள் சர்வ் பண்ணீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம டேஸ்டியான தக்காளி ரசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் 1 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகும் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு சீரகமும் எடுத்துக்கோங்க. இதை ரொம்ப பவுடராக அரைச்சிடாமல் கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம இந்த மாதிரி ரசத்துக்கு வந்து இந்த மாதிரி திரிக்கும் போது தான் நமக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதோட 3 தக்காளியை வந்து கட் பண்ணி சேர்த்துக்குங்க. மேலே இருக்க கனமான பகுதியை எடுத்துருங்க. தக்காளி ரசத்துக்கு வந்து இந்த மாதிரி நம்ம தக்காளியை நல்லா அரைச்சிட்டு செய்யும்போது நமக்கு தக்காளியோட ஃப்ளேவரோட நல்லா இருக்கும் ரசம். கண்டிப்பாக இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தக்காளியை வந்து இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்தது ஒரு 10 பல் பூண்டு, 2 பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துட்டு நல்லா இடிச்சிட்டு எடுத்துக்கோங்க. இதை அரைச்சிட வேணாம், இடிச்சு எடுத்தீங்க அப்படின்னா தான் ரசத்துக்கு நல்லாயிருக்கும். அடுத்து தாளிப்புக்கு வந்து 1 டீஸ்பூன் அளவு கடுகு, கொஞ்சம் உளுந்து, துவரம்பருப்பு, காஞ்ச மிளகாய் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாய் வச்சுக்கோங்க. இதில் நம்ம வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து கடலை எண்ணெயில் தான் இன்றைக்கி வந்து ரசம் தாளிக்கிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ இதில் வந்து கடுகு, உளுந்து, துவரம்பருப்பு, காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு நல்லா வந்து பொரிய விட்டுக்கலாம். நல்லா நமக்கு தாளிப்பு வந்து நல்லா செவந்து வரணும். அப்போ தான் வந்து ரசம் வந்து நமக்கு நல்லா வாசமாக இருக்கும். இந்த அளவுக்கு செவந்து வந்ததுக்கப்புறமா நம்ம இடித்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதில் இருக்க பூண்டு, பச்சை மிளகாய், கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ ரசம் வைக்கும்போது நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு நமக்கு வதக்கும் போது தான் ரசம் வந்து தீஞ்சிடாமல் நமக்கு நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ பூண்டெல்லாம் நல்லா செவந்து வரணும். அந்தளவுக்கு வந்ததுக்கப்புறமா இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவு நம்ம பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பெருங்காயமும் சேர்த்துட்டு இதை நல்லா வறுத்து விடுங்க. பூண்டு வந்து அந்த எண்ணெயில் வந்து நல்லா முருகி வரணும். அப்போ தான் உங்களுக்கு ரசம் வந்து நல்லா வாசமாக இருக்கும். இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கமகமன்னு இருக்கும் ரசம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா நமக்கு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த தக்காளி விழுதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இதோடவே கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த தக்காளி விழுதை வந்து நம்ம நல்லா கொதிக்க விடணும். நம்ம புளி சேர்க்கறதுக்கு முன்னாடியே நம்ம தக்காளி விழுதை வந்து நல்லா கொதிக்க விடணும். அப்போ தான் நமக்கு நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே நம்ம வந்து கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இதோட தண்ணியும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம நல்லா வந்து ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா கொதிக்க விடலாம். இந்த மாதிரி கொதிக்கும் போது தான் நமக்கு தக்காளியோட பச்சை வாசனை போகும். இதை நல்லா கலந்து விட்டு கொதிக்க விடுங்க. இது வந்து நல்லா ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ ஒரு எலுமிச்சம்பழ அளவு புளி எடுத்து 1.5 கப் அளவு தண்ணியில் வந்து நம்ம ஊற வச்சு அதை அப்படியே நல்லா பிழிஞ்சு எடுத்துடலாம். எப்பயுமே ரசம் வைக்கும் போது ஒரே தண்ணியிலேயே புளியை ஊற போட்டு நீங்கள் கரைச்சி பிழிஞ்சு எடுத்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். ரெண்டாவது மூணாவது தடவை நீங்கள் அடுத்து தண்ணி ஊற்றி எடுக்காதீங்க. அது வந்து ஒரு மாதிரி பச்சை வாசனை அடிக்கும். உங்களுக்கு எவ்வளோ புளி தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி புளியை வந்து நல்லா கரைச்சி எடுத்துருங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்சிருந்த புளி தண்ணி எல்லாத்தையும் இதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு இதை நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். புளி தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுடுங்க. இது நல்லா வந்து அப்படியே கொதிச்சு நுரக்கட்டி வரும். நுரக்கட்டி வரும்போது இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இதோட நம்ம தக்காளி ரசம்ன்றதுனால ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு நம்ம நாட்டு சர்க்கரையை சேர்த்தோம் அப்படின்னா நமக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா வந்து அந்த நாட்டு சர்க்கரை வந்து ரசத்தோட டேஸ்ட்டை வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம கலந்து விட்டுறலாம். நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுட்டு நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. எப்பயுமே ரசத்துக்கு வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு தான் நம்ம வந்து மல்லித்தழை தூவணும். அப்போ தான் உங்களுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான அளவு நம்ம மல்லித்தழை சேர்த்துக்கலாம். மல்லித்தழை சேர்க்கும் போதே நமக்கு கம கமன்னு இருக்கும் ரசம். அப்போவே நீங்கள் எடுத்து ஃப்ரெஷ்ஷாக குடிச்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி டேஸ்டியான ரெசிபிஸ் பார்க்குறதுக்கு விரும்பி உண்ணலாம் சேனலை லைக் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த மீலை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.